மலையாள சினிமாவில் சிறந்த நடிகர்களில் ஒருவராக vinayakan கொண்டாடப்படுறாரு. களி, டிரான்ஸ் உள்ளிட்ட பல படங்களில் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. சிறந்த நடிகருக்கான மாநில விருதினை கேரள மாநில அரசு இவருக்கு கொடுத்திருக்கு. சினிமாவில் இவருடைய நடிப்புக்கு எந்த அளவுக்கு மதிப்பும் மரியாதையும் இருக்கோ, சினிமாவை கடந்து சமூகத்தில் இவருக்கு அந்த அளவுக்கு மதிப்பும் மரியாதையும் ரசிகர்கள் மத்தியில் இல்லை அப்படின்னே சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதிக அளவிலான போதையில் இவர் செய்யக்கூடிய அலப்பறைகள் தான். போதையில் இவர் செய்த பல சம்பவங்கள் தொடர்பான வீடியோக்கள் இணையத்தில் இதற்கு முன்னாடி வைரலாகி இருப்பதை கவனிச்சிருக்கலாம். இப்படியான நிலையில தான் இவர் போதையில் அரைகுறை நிலையில இருந்த வீடியோ ஒன்று இணையத்தில் வேகமாக பரவிட்டு வருது. அண்மையில் கூட இவர் விமான நிலையத்தில் சட்டை இல்லாமல் அமர்ந்து விமான நிலைய ஊழியர்கள் கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனால் அவர் கைது செய்யப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டார். vinayakan எங்கு போனாலும் அங்கே போதையில் ஏதாவது ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துகிறாரு. இதனாலேயே பல தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் அவரை தங்களுடைய படத்தில் கமிட் பண்ண யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஓவர் குடி, போதையில் அலப்பற, மக்களுக்கு தொந்தரவு அப்படின்னு தொடர்ந்து மோசமான முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய vinayakan இப்போ புது சர்ச்சையில் சிக்கியிருக்காரு. vinayakan தன்னுடைய வீட்டு பால்கனியில இருந்துக்கிட்டு அக்கம் பக்கத்து வீட்டார் கூட வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காரு. போதையில் இருக்கக்கூடிய அவர் தொடர்ந்து ஆபாசமாக பேசுறாரு. இது மட்டும் இல்லாமல் தன்னுடைய வேட்டியை அவிழ்த்து கட்டுவேன் அப்படின்னு அரைகுறையாகவும் நின்று இருக்காரு. நிலை தடுமாறி கீழையும் விடுறாரு. இது தொடர்பான வீடியோக்களும் புகைப்படங்களும் இணையத்துல வேகமா பரவி சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இணையவாசிகள் பலரும் அவருடைய இந்த செயல் குறித்து கடும் விமர்சனங்களை முன்வச்சு வராங்க. vinayakan தொடர்ந்து இது போல ஏதாவது செஞ்சுக்கிட்டே தான் இருக்காரு. ஆனா கேரள மாநில காவல்துறை கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளாம இருக்கு அப்படின்னு குற்றச்சாட்டுகளையும் தெரிவிச்சு வராங்க. இவர் தமிழ்ல கடந்த 2002 வெளியான jailer படத்துல வில்லனா நடிச்சிருந்தாரு. இவருடைய அட்டகாசமான நடிப்பு படத்துடைய வெற்றிக்கும் உதவுச்சுன்னு சொல்லலாம். ரஜினிகாந்துக்கு வில்லனா நடிச்ச இவருடைய நடிப்பை பலரும் பாராட்டினாங்க. ஆனா நடிப்பை கடந்து விநாயகனுடைய சமூக செயல்கள் பலராலையும் விமர்சிக்கப்பட்டு வருது.